உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனி அஷ்டமச்சனியிலிருந்து சில மன உளைச்சல்களையும் சில முயற்சிகளுக்குரிய ரிசல்ட் அடைய முடியாத நிலைகளையும் கடந்து வந்திருக்கீங்க. வாழ்க்கையில் நிறைய இழப்பல்ல இழப்புகளை கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு வேண்டி உங்களை இழக்கக்கூடிய நிலைமைகளும் ஹார்ட் ஒர்க் செய்து உங்களுக்கு கிடைக்கிற ப்ரமோஷன், உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் சம்பந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுக்கிட்டு போகக்கூடிய நிலைமைகளை கடந்து வந்துட்டீங்க. பல பேர் காரணமே இல்லாமல் வேலையை இழக்கக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாகி மீண்டும் எடுத்த முயற்சிகளும் சக்ஸஸ் அடையிலேயே, நாம் சில இன்டர்வியூவெல்லாம் அட்டன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் கை கொடுக்கலையேன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். செய்த தொழில் ரீதியில் பார்ட்னர்ஷிப், தன்னை சார்ந்தவங்க ரீதியில் எந்த வித ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்கள், அந்த பாதிப்புகள் எப்படின்னா அது விரயங்கள் ப்ளஸ் உங்களுக்கு வந்து சில நெருக்கடிகள் பண ரீதியில் வரவு செலவு குடுக்கல் வாங்கல், நீங்கள் வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமைகள், இதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு sani peyarchi ஒன்பதில் பாக்கியத்தில் சனி இருப்பது மிகச்சிறந்த அமைப்பு. இந்த மாதம் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் பதினேழாம் தேதி வரைக்கும் இருந்தும் பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகி அவர் உங்களுக்கு மிதுனத்திற்கு வந்துடுவார். அப்போ மிதுனத்தில் யாரோட வந்து சேர்றாரு? குருவோடு வந்து இணைய போறார். சுக்கிரன் அது வரைக்கும் ஆட்சி பெற்று மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இதில் ஹைலைட்டே உங்களுக்கு என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு அதாவது உங்களுடைய நான்காம் அதிபதியும் பிளஸ் பத்தாம் அதிபதியும் கேந்திர சா ஸ்தானத்திற்கு சம்பந்தப்பட்ட, அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி மீண்டும் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் வந்து நிற்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் அதே இடத்துல தான் இருக்க போறார், ஒன்பதாம் பாவத்தில். அப்போ இது மிகச்சிறந்த அருமையான அமைவு. இதில் கேது பகவானும் அதே இடத்துல இணைந்து நிற்கிறார். இதில் ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். இந்த அமைவுகளில் உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அதுலேயும் பாக்கியத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இத்தனை நாளாக இருந்த தடைகள் உடையும். நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இடைப்பட்ட காலகட்டங்களில் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, காரணமே இல்லை, நினைக்கவே இல்லை இது இவ்வளோ பெருசாகும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. பட் அதை சரி செய்து மீண்டும் வெளியில் வர்றதுக்கே நிறைய சிரமங்களை கடந்துட்டீங்கன்னு சொல்லலாம். அதனால் நிறைய பண இழப்புகளையும் சந்தித்து மீண்டும் நாம் நல்ல ஒரு இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கணும். அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கணுன்ற வைராகியத்தில் இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு இது மாபெரும் வளர்ச்சிக்குரிய ஒரு அருமையான காலமாக இது அமையப்போகுது. அதுலேயும் உங்களுடைய உடல் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சிலருக்கு நரம்பு, ஜவ்வு, எலும்பு வரைக்குமே பாதிப்புகள் தரக்கூடிய நிலைமைகள். இது சாதாரணமாக உங்களுடைய கையில் ஆரம்பித்த ஒரு பிரச்சனை அது கழுத்து வரைக்குமே ஒன் பை ஒன்னாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போய் உங்கள் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கியிருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காகவே சிலருக்கு அழகாக டவுன் ஆகி ரிலீஃப் ஆகி போயிடும். இல்லைனா அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் கை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேலும் உங்களது வெளிநாடு முயற்சிகளுக்குரிய கடந்த காலகட்டங்களில் தோல்விகளை சந்திச்சிருந்தாலும் இப்போ அது சக்ஸஸ் ஆகி மீண்டும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதுலேயும் தொழில் ரீதியில் இருந்த சரிவுகளை அழகாக அப்படியே நல்ல குரோத், ஹை குரோத்தில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைகிறீங்க. அஷ்டம சனியில், கண்டக சனியில் திருமண முயற்சிகள் எடுத்து திருமணம் தடைகளாகி மணவர வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆகி மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு நினச்ச உங்களுக்கு மீண்டும் கிடைக்கிற தருணமாக இது இருக்க போகுது. ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். நல்ல ஒழுக்கம், நல்ல கை நிறைய சம்பளம், நல்ல மனசும் முயற்சிகள் எல்லா குடும்ப ரீதியில் இருந்தும் தனக்குரிய வாய்ப்பு ஏதோ ஒரு விதத்தில் தடையாகுதேன்ற ஒரு மன வருத்தத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. இந்த கண்டக சனியில் திருமணம் செய்து அஷ்டம சனியில் திருமணம் செய்து காரணமே இல்லாமல் இருவருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் இருக்கிறேன்னு நினைச்ச உங்களுக்கு அதை மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், நீங்கள் ரொம்ப நாளாக செய்த தொழில், அதுலேயும் உங்களுடைய பூமி சார்ந்து விவசாயத்துறையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வெள்ளாமைக்காக பாடுபட்டு உழைச்சி ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விதத்தில் கடனை அடைச்சிடலான்னு மூவ் பண்ணாத மீண்டும் மீண்டும் கடன் அதிகமாகி இருக்கிற ப்ராப்பர்ட்டியை கொடுத்துடலாமான்ற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலையிலிருந்து எதுவும் கொடுக்காம ரீஎன்ட்ரி கொடுத்து மீண்டும் நீங்கள் ஒன்று உருவாக்கக்கூடிய வழிகள் அடையக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை ஏளனமாக பேசக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கண்டு அதனால் மன உளைச்சல்களையும் சில அவமானங்களையும் சந்தித்த நீங்கள் அவர்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் அடையக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. இதில் மனைவி சார்ந்த கணவனுக்கு மனைவி சார்ந்த சொந்த பந்தங்களும் மனைவிக்கு கணவன் சார்ந்த சொந்த பந்தங்களில் இருந்த சில நெருக்கடிகள், மன உளைச்சல்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு சண்டைகளும் அதனால் கிடைச்ச பாதிப்புகள், ஏன்னா நடக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள் எல்லாம் ட்ராப் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகள், இதெல்லாம் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதி இந்த மாசத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் அடையலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்குற ஒரு நேரமாக இது இருக்கும். அதுலேயும் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறத விட லாபஸ்தானாதிபதியே லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெரிய இலக்கு அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். நான் சாதாரண ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய அன்றாட என்னுடைய வியாபாரம் எதுவுமே எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது, என்னுடைய வேலையை நான் என்ன செய்தாலும் நாளுக்கு நாள் கடன் வாங்கி கடன் தான் அதிகமாயிட்டு இருக்கேன்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வேலையில் சில மாற்றங்கள் பிறக்கும். சடனாக சிறு குறு தொழிலை ஆரம்பித்து அதை பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கப் போகுது. நட்புகள் வட்டாரத்திலும் சொந்த பந்த வட்டாரத்திலும் ஏதோ ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டினுடைய கதவை தட்டும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்க போகுது. கல்வியில் அவங்க ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அடைய போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் செய்து சுபகாரிய ரீதியில் திருமண விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டோமே நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அதற்குரிய நல்ல தீர்வு உண்டாக்க போகிறீங்க இந்த காலகட்டங்களில். குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு கடகராசி அன்பர்கள் தான் இருக்கிற இடத்துல அவர்களுக்கு சார்ந்தவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவீங்க. அக்கறை எடுத்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் முன்னோடியே நின்று சாதிச்சு காட்டுவீங்க. அரசியல் துறையில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களை சுற்றி ஒரு பெரிய சர்க்கிளையே உருவாக்கிடுவீங்க. அந்த அந்த கெப்பாசிட்டி இந்த ராசிக்கு எப்பவுமே உண்டு. சரராசி ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நடந்த சில விஷயங்களை அனுபவ ரீதியாக எடுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லுக்குரிய ஒரு அருமையான இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க. இது உங்களுக்கு கிடைச்ச இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு மாபெரும் வரம் பாக்கியமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக புத்திர பாக்கிய தடையில் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், அதற்குரிய வழி பிறக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களும் உங்களுடைய குறிப்பாக சொல்லணும்னா குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரப்போகுது. மொத்தத்தில் உங்களுக்குரிய காலமாக இது அமையப்போகுது. நான் சொன்ன பலன்கள் உங்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறுல ஏழு எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றா மாறிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக கண்ணீர கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.